ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். இயேசப்பா இந்த நாளை நமக்கு ஆசீர்வாதமாய், செவ்வாய்க்கிழமை ஆசீர்வாதமாய் நமக்கு கொடுத்திருக்கிறார். பாருங்க, இன்றைய தினம் ஒரு வார்த்தை, அனுப்பப்பட்ட வார்த்தை, அதை குறித்த ஒரு வசனம். ஹல்லேலூயா. யோவான் 3வது அதிகாரம் 16, 17 வசனங்கள். ஹல்லேலூயா. தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டுப்போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படி அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். ஏசப்பா அவ்வளவாய் நமக்கு அன்பு கூர்ந்தார். பாருங்க, இந்த நாட்களில் உலகத்தை ஆக்கினைக்கு உள்ளாக தீர்க்கும்படி தேவன் தம்முடைய குமாரனை உலகத்தில் அனுப்பாமல் அவராலே உலகம் ரட்சிக்கப்படத்தக்கதாகவே அவரை அனுப்பினார். ஹல்லேலூயா. நீங்கள் இன்னைக்கு கிறிஸ்தவர்களாக இருக்கிற எத்தனை பேரை நீங்கள் ஆத்தும அறுவடை செய்தீங்க? எத்தனை பேரை நீங்கள் ரட்சிப்புக்குள்ளாக நடத்துனீங்க? இயேசு கிறிஸ்து மாம்சத்தில் வெளிப்பட்ட தேவனுடைய வார்த்தை, அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணுகிறார். ஹல்லேலூயா. அவருடைய மகிமையை காண்போம். அது பிதாவுக்கு ஒரே பேறானுடைய மகிமைக்கு ஏற்ற மகிமையாகவே இருந்தது. ஹல்லேலூயா. பாருங்க, பழைய ஏற்பாட்டில் எபிரேயர் 1வது அதிகாரம் 1வது 2வது வசனத்தில் சொன்ன, பழைய ஏற்பாட்டு காலத்தில் தேவன் தம்முடைய வார்த்தையை, ஹல்லேலூயா, தூதர்கள் மூலம் தன்னுடைய தீர்க்கதரிசிகள் மூலம் அனுப்பி சுகத்தை ஆசீர்வாதத்தை கொடுத்தார். ஹல்லேலூயா. அதாவது எத்தனையோ காரியங்கள் இருக்குது, நம்ம புரிந்து கொள்ளக்கூடிய விதம், வேதம் இருபுறமும் கருக்குள்ள பட்டயம், தனக்கு தானே தான் எடுத்துக்கொள்ளக்கூடிய விதத்தில் தான், புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விதத்தில் தான், பரிசுத்த ஆவியானவர் ஹோலி ஸ்பிரிட் நமக்கு உள்ளாக செயல்படுகிற விதத்தில் தான் நம்ம எடுத்துக்கொள்ளப்படும். இப்போது பாருங்கள், வார்த்தையை குமாரனாக அனுப்பி நம்முடைய வியாதியை அவருடைய சமூகத்தில் அனுப்பி நமக்காய் அவரை காயப்படுத்தி, அதாவது சிக்ஷைக்கு உட்படுத்தி நமக்கு சுகத்தை வாங்கி தந்தார். எவ்வளோ தேங்க்ஸ்ஃபுல் சத்தியம் பாருங்க. அதை வேதத்தில் பல காரியங்கள் சொல்லப்படுகிறது. என்ன 3 யோவான், ஹல்லேலூயா, 1வது அதிகாரம் 2வது வசனம். பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்வது போல் நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு. ஏசப்பா அந்த சுகமாயிருக்கிற